பூமி சுதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம வினய் வந்து அதிரடியாக வந்து தாத்தா வந்து காப்பாற்றிடுறாங்க. காப்பாற்றி முடிச்சதுக்கப்புறம் என்ன தெய்வநாயகம் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த ஃபங்க்ஷனை கோலாகலமாக கொண்டாடிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சந்தோஷமாக வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தாத்தாவோட கண்ணாடி வந்து ஏற்கனவே வந்து கீழே விழுந்துடுச்சு. அதை வந்து யாருமே கவனிக்கல போல இருக்குது. வினய் மட்டும் பார்த்துட்டாங்க. சரி அப்புறம் சொல்லிக்கலாம், இந்த ஃபங்க்ஷனில் எனக்கு மந்திரம்லாம் சரியாக வந்து சொல்ல தெரியாதே அப்படின்னு சொல்லும்போது என்னாற்றும் சிவபெருமானே நீங்கள் எப்படி சொல்லலாமா, அந்த ஆற்றலே நீங்கள் தான், அப்படி இருக்க சூழ்நிலையில் நீங்கள் எப்படி எப்படியெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வேற காமெடி பண்ணாதீங்க, பார்த்துக்கலாம், எதுவும் என்னை பற்றி இருக்கிற ரகசியம்லாம் வெளியில் சொல்லக்கூடாது, உங்களை பற்றி இருக்கிற ரகசியத்தெல்லாம் சொல்ல முடியுமா, சிவனுக்கு மீறி இருக்கிற சக்தியை எங்களுக்கு எதுவும் இருக்கா, எங்களால் சொல்லணும்னு நினச்சாலும் சொல்ல தான் முடியுமா அப்படின்னு சொல்லும்போது அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் ஓவராக பண்ணாமல் அமைதியாக இருந்தாலே போதுங்கிற மாதிரி சொன்னோன்னே மாலையை கொடுங்கன்னொன்னே பொண்ணு மாப்பிள்ளை கழுத்தில் வந்து மாலை வந்து போடுறாங்க. அந்த இடத்துல நம்ம வினய் சிவபெருமான் வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதே மாதிரி மந்திரத்தெல்லாம் சொல்லி முடிச்சிடுறாங்க. சொல்லி முடிச்சோன்னே தாலி வந்து கொடுக்குறாங்க. தாலி கொடுத்தோன்னே பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் அப்படியே வந்து தாலி எடுத்து கொடுத்தோன்னே தெய்வநாயகன் தாத்தா வந்து அஞ்சலி பாட்டி கழுத்தில் தாலி வந்து கட்டுற மாதிரி சூப்பராக கட்டியிருந்தாங்க. அவங்க காலில் எல்லாரும் வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அதே மாதிரி தாத்தா கால்லையும் ஆனால் மனோ இவங்களும் வந்து காலில் வந்து விழுகுறாங்க. தாத்தா வந்து கடைசியாக வினய் கால்லையும் அதே மாதிரி இந்த பக்கம் சித்தர்கள் வந்தாங்கள அடிகளார்கள் அவங்க கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே வந்து ஆசைப்படுறாங்க. அந்த இடத்துல இனிமேட்டு உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்கிற மாதிரி சொன்னோன்னே இவன் யார் முதல்ல அப்படின்னு நம்ம சாவித்திரி கேங்லேருந்து எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இவன் உண்மையிலே மிகப்பெரிய ஆளா? இதே மாதிரி தான் ராணிக்கு ஒரு வாட்டி ஆப்பு வச்சான். கடைசியில் பார்த்தா ராணி வந்து காப்பாற்றிட்டா. இந்த வாட்டி தாத்தா வந்து காப்பாற்றிட்டாப்புல. யார் இவர் அப்படின்னு சொல்லும்போது வடை பாயசத்தோட சாப்பாடு வந்து ரெடியாக இருக்குது, நீங்கள் சாப்பிட்லாம்ல அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே இல்லை இல்லை நாங்கள் வந்து சிவபெருமானை வந்து கும்பிட்றோம், இன்றைக்கி நாங்கள் விரதம், எதுவும் பல்லில் கூட தண்ணி கூட குடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கடந்து வந்து போகிறாங்க. உடனே நான் என்னையா எல்லாரும் வந்து தாத்தாவை கவனிச்சிங்களா இல்லையா, ஒரு வித்தியாசம் இருக்குது, தாத்தாவோட கண்ணாடி எங்கே அப்படின்னு சொன்னோன்னே தமன்னாக்கு தூக்கி வாரி போட்டது. அந்த இடத்துல என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. அந்த இடத்துல நம்ம தமன்னாக்கு ஆ தமனா நீ தானே இந்த கண்ணாடியை வந்து கொடுத்த அப்படின்னு சொல்லும்போது இல்லையே ராணியும் தான் கொடுத்தா. ஓ அப்படியா, இவங்க ரெண்டு பேரோட ப்ரெசன்டேஷனா, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடியை வந்து கீழேருந்து எடுக்கிறாங்க. என்ன தெய்வநாயகம் இந்த கண்ணாடி வந்து உடஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி விட்டு எறிகிறாங்க. வீட்டுக்கு வெளியில் வந்து போனோன்னே அந்த கண்ணாடி வந்து உடையுது. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உனக்காக நான் வெளியில் வந்து போயிருந்தேன், என்ன வாங்க போனேன்னு நினச்சிருந்தேன், இந்த கண்ணாடி தான் வாங்க போயிருந்தேன், இந்தா இதை போட்டுக்கன்னு சொன்னோன்னே வந்து தாத்தா கிட்ட வந்து அப்படியே கண்ணாடி வந்து மாட்டி விடுற மாதிரி சூப்பராக வந்து காட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம். எல்லோரும் நிம்மதியாக சாப்பிட்ணும், இத்தனை நாள் கழித்து நிம்மதியாக சாப்பிட போகிறோம் அஞ்சலை அப்படின்னு சொல்லும்போது நீங்களும் போய் வந்து நல்லா சாப்பிடுங்க, நான் மாடிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரகுவரனும் சாவித்திரியும் கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க.
மனோவையும் தம்னாவையும் திட்டிட்டு அப்படியே அவங்க குடுக்குடுன்னு போகிறாங்க. சிவபெருமான் மாட்டுக்கும் பரமபதம் வந்து விளையாட்டு வந்து விளையாடுறாங்க. இது தெரியாமல் இவங்க வந்து ரகுவரன் மாட்டுக்கும் ஃபோட்டோ வீடியோ எல்லாத்தையும் வந்து எடுக்கிறாங்க. கீழே இறங்கி வராங்க. பார்த்தீங்களா அத்தை, பாருங்கள் என்னெல்லாம் நம்மளை சுற்றி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரமபதம் விளையாடுற விளையாட்டை வந்து வீடியோ எடுத்துருக்கிறதுனால அப்படியே வந்து இதை வந்து காட்டுறாங்க. ஓ, எனக்கே திட்டமா, சரி சரி இப்போ நான் இப்போ உங்களை என்ன செய்யறேன்னு மட்டும் பொறுத்து வந்து பாருங்கன்னு சிவபெருமான் அவங்க ஆட்டத்தை ஆட ஆரம்பித்தா இவங்கெல்லாம் வந்து என்ன ஆக போகிறாங்கன்னு செம காமெடியாக வந்து இருக்க போகுது. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம சாவித்திரி வந்து அவங்களோட அசிஸ்டண்ட்டுக்கு கொஞ்சம் திமிராவே வந்து பேசுகிறாங்க. அவங்க அசிஸ்டண்ட்லாம், என்ன ஃபோனு பண்ணுற, காசு கொடுக்குற, நீ சொன்னதெல்லாம் செய்கிறேன், அதுக்குன்னு உனக்கு மரியாதை எல்லாம் நான்லாம் கொடுக்க மாட்டேன் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இவன் ஃபோன் பண்ணதுலேருந்து ஒரு மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கான், சரி என்கிட்ட எப்படி திமிரா பேசுகிற, அதே மாதிரி உன்னோட வேலையெல்லாம் இருக்குமா இருக்காதா, நீங்கள் ஆளை மட்டும் காட்டுங்க, பத்திரமா வந்து அவங்கள வந்து தூங்க வச்சிடுறோம் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் வந்து சிவபெருமான் வந்து ஒரு மாய கண்ணாடி மாதிரி இருக்குது, அதில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஓ இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கான்னு சொல்லி அடுத்த நொடியே வந்து கீழே சோபாவில் வந்து மாசம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ளே வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறோன்னு, எப்படியாவது நாங்கள் அவரை வெளியே வந்து அமுச்சு வச்சிடுறோம், அதுக்கப்புறமேட்டுக்கு நீ ஏதாவது பண்ணிக்க, வீட்டுக்குள்ளே வந்தனா எல்லாமே கேமராலேருந்து எல்லாம் இருக்குது, சரி சரி நாங்கள் வாசல்லேயே வந்து வெயிட் பண்ணுறோங்கிற மாதிரி தான் அவங்க காரில் வந்து மூணு பேர் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல ஊர் பக்கம் எப்பட்றா வந்து இவரை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுன்னொன்னே ஏதோ சாவித்திரி வந்து ஒரு ஐடியா வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே இதுவும் சூப்பர் ஐடியாமா அப்படின்னு சொல்லும்போது சிவபெருமான் நம்ம வினய் வந்து கண்ணை மூடிட்டே வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நாலு பேர் வந்து இந்த பக்கம் ரெண்டு பேர் இந்த பக்கம் ரெண்டு பேர் நின்றுட்டு இருக்காங்க. நாலு பேர் என்ன என்ன பார்க்கணுன்னு வந்து வந்திருக்கீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கண்ணை திறக்காமையே பேசுகிறாங்க. பா பாருமா இவருக்கு எவ்வளோ சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கே ரொம்ப வந்து புகழ்ந்து பேசுகிற மாதிரி நடிக்கிறாங்க. நீங்கள் ஏன் இப்போ கொஞ்சம் ஓவராக தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க அக்கா, தெரியுதுக்கா, கொஞ்சம் பார்த்து நடிங்கக்கா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணும்போது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்கங்கிற மாதிரி பேசுகிறாங்க. என்ன வேணும், எதுக்காக நீங்கள் வந்திருக்கீங்க, உங்களால் தான் ராணி ஃபஸ்ட் எடுத்தோன்னே எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தா, இப்போ தாத்தா எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்காங்க, இவங்க ரெண்டு பேருக்கு தான் நம்ம குடும்பத்தோட ஆணி வேறு, இவங்களை காப்பாற்றி கொடுத்துருக்கீங்களே, உங்களுக்கு ஏகப்பட்ட சக்தி இருக்குன்னு சாவித்திரி வந்து பில்டப் மேலே பில்டப் கொடுக்குறாங்க. மனோவுக்கு ஒரே சந்தேகமாக இருக்குது. அதனால தான் நான் வந்து ரெண்டு பொருளை வந்து வீட்டுக்கு வெளியே வந்து ஒளிச்சு வைக்க சொன்னேன். அதே மாதிரி மனோவும் ஒளிச்சு வச்சுட்டான். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பொருள் எங்கே இருக்குன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா போதுங்கிற மாதிரி சொன்னோன்னே பேரதிர்ச்சி ஆகிறாங்க வினய். ஓ இதுதான் விளையாட்டேவா, இப்போ என்ன அதை கண்டுபிடிச்சா எனக்கு சக்தி இருக்குன்னு ஒத்துப்பீங்க, அவ்வளோதானே, கண்டுபிடிக்கிறதுக்காக வெளியில் வந்து போகிறாங்க.
ஓகே மேடம், நீங்கள் தான் சொல்லிட்டீங்களா, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வந்து காத்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க.
இந்த தகவலை வந்து சாவித்திரி வந்து வெளியில் வந்து சொன்னோன்னே கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. வாசலில் வந்தோடனே காம்பவுண்ட் கேட்டால் வந்து திறக்கிறாங்க. இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாம்க்கா அப்படின்னு ரகுவரன் தமனா இவங்க எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து ஃப்ரண்ட்டில் வைக்கிறாங்க. திருப்பி வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து காலை எடுத்து வச்சோன்னா தூக்கி வாரி போட்டு ஆ இவர் வெளியில் போகிற மாதிரி போயிட்டு இப்போ என்னம்மா உள்ளேயே காலை வச்சுட்டு நிற்கிறாங்க, என்ன எதுவும் புரியலையே, ஒரு வேளை திட்டம்லாம் தெரிஞ்சிருக்குமோங்கிற மாதிரி மனம் வந்து லைட்டாக வந்து பயப்படுற மாதிரி காட்டி எபிசோட் அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.